அத்தியாயம் முப்பத்தி நான்கு. எவ்வளவு அழுத்தம்! இவளை காலில் விழ வைத்து கெஞ்ச விடலாம் என எண்ணியவனுக்கு சந்திராவின் அழுத்தம் சற்று சவாலாக இருந்தது. எத்தனையோ அதிகாரத்துல இருக்கவனே கால்ல விழ வச்சவன் நான், இவள விழ வைக்க மாட்டேனா என்ன? நான் தைரியசாலியா இல்லாம இருக்கலாம், ஆனா அதுக்காக கோழை இல்ல என்பதை போல இதோ பல தடுமாற்றம் மற்றும் வலிகளை தாண்டி ஆயிரம் உக்கி போட்டு முடித்து விட்டாள் பேதை. நிற்க முடியாமல் துவண்டாள். தொப்பென்று கீழே விழுந்தாள். கதையிலும் படத்திலும் வருவது போல அவன் வந்து தாங்கி பிடிப்பான் என்று எதிர்பார்த்தால் நிச்சயம் அதுதான் இல்லை. உனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தேன், பட் நீ அதை யூஸ் பண்ணல. சோ அதனால இனி உனக்கு இன்னும் நரக வேதனையா இருக்கும். அவ்ளோ அழுத்தமா உனக்கு? இருக்கட்டும்டி இருக்கட்டும். புலம்பிக் கொண்டே அவளை ஒரு பொருட்டாய் மதிக்காமல் நடந்து சென்றவன் என்ன நினைத்தானோ மெல்ல திரும்பி பார்த்தான். பாவம், நடக்கக்கூட திறனின்றி தொப் தொப் என்று கீழே விழுந்து எழுந்து நடந்தாள் பேதை. இப்படியே விழுந்து விழுந்து எந்திரிச்சு வரட்டும், அப்பதான் அவளுக்கு சரி என்று பேசாமல் அதை கண்டும் காணாதது போல உள்ளே சென்று விட்டான் குரு. சந்திரா விழுந்து விழுந்து எழுந்தாள். அந்த பத்தடி எடுத்து வைப்பதற்குள் பதினைந்து முறை விழுந்து எழுந்தாள் பேதையவள். கண்ணீர் வடிந்த கன்னம் தன்னை அடிக்கடி துடைத்தும் கொண்டாள். எப்படியோ வீட்டிற்குள் வந்து சேர்ந்தவள் அவளுக்கான சமையல் கட்டில் தொப்பென்று சென்று தரையில் விழுந்தாள். சத்தியமாக எழுந்து நடக்கக்கூட முடியாது போலும், அவ்வளவு வலி உடம்பு முழுவதும். ஒரு சில நொடிகள் அசதியில் கண் அயர்ந்தாள். அது பொறுக்க முடியவில்லை போலும் அவனுக்கு. ஹே ஹேய், சாப்பாடு ரெடி பண்ணிட்டியா? சாப்பாடு மேடையில் தாளம் தட்டியபடி சத்தம் போட்டான். பாவம், அவளுக்கு உடலில் அப்படி ஒரு அசதி. அவன் பேசுவது காதில் கேட்டது. ஆனாலும் எழுந்து கொள்ளத்தான் முடியவில்லை. அப்படி ஒரு வலி உடலில். ஹேய், என்ன சத்தமே காணோம்? சாப்பாடு ரெடியா இல்லையா? இம்முறை சற்று அதிகமாய் கத்தினான். இதற்கு மேல் போனால் நிச்சயம் அவனே உள்ளே வந்து அதற்கும் பிரச்சனை செய்வான், இளக்காரமாக பேசுவான் என்று எண்ணியவள் உடல் அலுப்பை தாண்டி தன்மானம் பெரிதாய்ப்பட மெல்ல சுவற்றை பிடித்தபடி தட்டு தடுமாறி எழுந்து நின்றாள். இந்த நிலையில் சமைக்க முடியுமா என்று தெரியவில்லை. ஆனாலும் முயற்சி செய்தாள். பெரிதாய் அல்ல, சிறிதாய் ஏதாவது செய்வோம் என்று சாதத்தை குக்கரில் போட்டுவிட்டு தக்காளி வெங்காயம் போட்டு தொக்கு வைத்து உருளைக்கிழங்கு நறுக்கி பொரியல் செய்து பத்து நிமிடத்தில் சமையலை முடித்து உணவு மேடையில் வைத்துவிட்டு அங்கிருந்து நகர பார்த்தாள். ஹே, சொடக்கிட்டு அழைத்தான் குரு. இவள் என்னவென்பது போல பார்த்தாள். அப்படி போனா என்ன அர்த்தம்? யாரு பரிமாறுவா? நீ இந்த வீட்டுக்கு வேலைக்காரி தானே? அவன் வேண்டுமென்றுதான் செய்கிறான் என அவளுக்கு நன்றாக புரிந்தது. ஹேய், என்ன லுக்கு? உடம்புக்கு ரொம்ப முடியலையா? அப்ப பரிமாற முடியாதுன்னா என் கால்ல விழுந்து மன்னிப்பு கேளு. உணவு மேடையில் தாளம் போட்டபடி நக்கல் தொனியில் சொன்னான்.
கண்களை மூடி தன்னை சமன்படுத்தி வலியை மறைத்து கொண்டவள் மெல்ல திரும்பி வந்து அவனுக்கு உணவை பரிமாறினாள். ஆ, அவ்ளோ அழுத்தம் இருக்கட்டும்டி, பாக்குறேன். புருவம் சுருங்க அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். உணவை பரிமாறிவிட்டு விலகி நின்று கொண்டாள் சந்திரா. எப்படியும் அது வேண்டும் இது வேண்டும் என்று இம்சை செய்வான் என அவளுக்கு தெரியும். அதே போலத்தான் தண்ணியை எடு என்றான். ஏதோ அரை கிலோமீட்டர் அந்த பக்கம் இருந்தது போல பக்கத்தில் இருந்த தண்ணியை எடுக்க அவ்வளவு கஷ்டம் அவனுக்கு. வேண்டுமென்றே செய்கிறான் என்பது தெரிந்தாலும் அமைதியாக நின்றாள். கூட்டுவை, பொரியல் வை, சோத்தவை என அவன் அவளை பாடாய்படுத்தி விட்டான். இருக்கும் அசதியில் பேசாமல் கையில் இருக்கும் சோத்து சட்டியை எடுத்து அவன் மண்டையில் அடித்து விடுவோமோ என்று தோன்றியது. ஐயோ, அப்புறம் நான் கொலை கேஸ்ல உள்ள போயிருவேன். என்ன நினைச்சிட்டே சந்திரா, ஒரு ஈயெறும்புக்கும் துரோகம் நினைக்காதவ என்ன நினைச்சு பாக்குற என்று முணுமுணுத்து கொண்டாள். இதற்கு மேல் அவளை இம்சை செய்ய அவனுக்கு விருப்பமில்லையோ என்னவோ. பேசாமல் உண்டு விட்டு அவன் பாட்டுக்கு கிளம்பி சென்று விட்டான் அவன் அறைக்கு. சந்திரா உணவை எல்லாம் எடுத்து வைத்துவிட்டு அவள் இடத்திற்கு சென்று படுத்தாள். நல்ல உடல் வலி அசதி என்பதால் படுத்ததும் உறங்கி போனாள். நல்ல உறக்கத்தில் இருந்தவளின் கை காலில் யாரோ வலி நிவாரணி போட்டு அவள் தூக்கம் கலையா வண்ணம் தேய்த்து விட்டு அவளையே உற்று பார்த்துவிட்டு போனார்கள். குரு நல்ல உறக்கத்தில் இருந்தான். அப்பொழுது அண்ணே அண்ணே என்று யாரோ சத்தம் கேட்டு எவன்டா அது என கடுப்புடன் பால்கனியில் நின்று எட்டி பார்த்தான். அவன் கூறியது போல மெரினா சென்று மண்ணை அள்ளி வந்தனர் அவன் ஆட்கள். அடே குரு, முடியலடா என காசி கையும் காலையும் பப்பரப்பா என்று விரித்து படுத்தே விட்டான். குருவுக்கு தூக்கத்தில் எழுப்பினால் பயங்கர கோபம் வரும் என்று மறந்து எழுப்பிவிட்டனர். அனைவரையும் முறைத்து பார்த்தான் குரு. ஹோ, அப்போ மண் அள்ளிட்டு வந்துட்டீங்க. ஆமா அண்ண, அனைவரும் கோரசாக சொன்னார்கள். அப்ப சரி, இப்ப என்ன பண்ணுங்க, கொண்டு வந்த மண்ணெல்லாம் மொத்தமா எண்ணி எவ்வளோ இருக்குன்னு எனக்கு காலையில கணக்கு சொல்லணும். எத என அதிர்ச்சியாக பார்த்தனர் அனைவரும். அந்த கூட்டத்தில் ஒருவன் மட்டும் இவ்வளவு நேரம் வீட்டின் உள்ளே யாரும் அறியா வண்ணம் ஒளிந்து கொண்டிருந்தான். இப்பொழுது மீண்டும் அதேபோல் அந்த கூட்டத்துடன் வந்து இணைந்து கொண்டான் அசதியாய் இருப்பது போல. அடியே, மாப்பிள்ள வந்துட்டாரு, ஆரத்தி தட்டை எடுத்துட்டு வா. அம்மையப்பன் வாசலில் நின்று சத்தம் போட்டார். சிவலிங்கம் ஜீப் அம்மையப்பன் வீட்டின் முன்பு வந்து நின்றது. ஜீப்பில் இருந்து இறங்கி வந்து முன்னே நின்றனர் இருவரும். இதோ வந்துட்டேனுங்க. சாரதா ஆரத்தி தட்டுடன் ஓடி வந்து மகளையும் மருமகனையும் ஆரத்தி எடுத்தவர் புன்னகை முகத்துடன் வரவேற்றார். வாங்க மாப்ள, வாமா. வாங்க மாப்ள. அம்மையப்பன் மருமகனை மட்டும் அழைத்து கொண்டு உள்ளே செல்ல வது தனித்து விடப்பட்டாள். தெரிஞ்ச விஷயம் தானே என்று தலையை சிலுப்பிக் கொண்டு உள்ளே சென்றாள் வது. அம்மாடி வதனா, எப்படி தாயிருக்க?
என்று ஹாலின் சோஃபாவில் அமர்ந்திருந்த கருத்தம்மா பாட்டி உணர்ச்சி வசப்பட்டு பேத்தியின் உண்மை பெயரை அழைத்து விட்டார். இது ஹாலின் நடுவே நின்று பேசிக் கொண்டிருந்த சிவலிங்கம் காதிலும் விழுந்தது. என்ன வதனாவா? பாட்டி என்ன சொல்றாங்க? சந்திராதேவி தானே அவ பேரு? என்ன சொல்லிட்டு இருக்காங்க என்று அவன் சந்தேகம் கொண்டு அம்மையப்பனிடம் கேட்டான். போச்சு, இந்த கிழவி வாய வச்சுக்கிட்டு சும்மா இருக்காதா? அனைவரும் அதிர்ச்சியுடன் ஒருவர் முகம் ஒருவர் பார்த்து கொண்டனர். வந்து அது ஒண்ணும் இல்ல மாப்ள, அம்மாவுக்கு வயசாயிடுச்சுல, அதான் சரியா கண்ணு தெரியல. அது என் ஒண்ணு விட்ட தம்பி மாவ பேரு வதனாதான், அதுதான் அந்த பொண்ணு வந்திருக்கும்னு நினைச்சிருச்சு போல. அப்படித்தானம்மா? அம்மையப்பன் அம்மாவை முறைத்தபடி கேட்டார். அத்தீ என எச்சிலை விழுங்கிக் கொண்ட பாட்டியோ, ஆமா பேராண்டி, அதுதான் வயசாகி போச்சுல, அதுதான் கண்ணு தெரியல என்று மழுப்பினார். ஓ சரிங்க பாட்டி, உடம்புக்கு எப்படி இருக்கு என அப்பத்தா அருகே மண்டியிட்டு அமர்ந்தான் சிவா. கருத்தம்மாவுக்கு கட்டுமஸ்தான தேகத்தில் முறுக்கு மீசை வைத்து ஆண்மைக்கே இலக்கணமாயிருந்த சிவலிங்கத்தை பார்த்ததும் பிடித்து போனது. நல்லா இருக்கே ராசா, நீ எப்படி சாமி இருக்க? அவன் கன்னத்தை உச்சி முகர்ந்து முத்தம் வைத்தது பாட்டி. எனக்கு என்ன பாட்டி, உங்க பேத்திய கட்டியிருக்கேன்ல, அப்போ நான் நல்லாதான் இருப்பேன் என்றான் சிறு புன்னகையுடன். குசும்பு, என் பேத்திய உனக்கு புடிச்சிருக்கா? அவ உன்னைய ஒழுங்கா கவனிச்சுக்கிறாளா? கிழவிக்கு கொழுப்ப பாத்தீங்களா? இப்ப இதெல்லாம் கேட்க சொன்னாங்களா? இரு கிழவி உன்னை வச்சுக்கிறேன் என்று முணங்கிக் கொண்டாள் வது. சிவலிங்கம் மண்டியிட்டபடி வதுவை திரும்பி பார்த்தான். அதிக ஒப்பனையின்றி நீலவண்ண காட்டன் புடவையை ஃப்ளோட்டிங் விட்டு தங்கத்தை அள்ளி போடாமல் கிள்ளி போட்டு நெற்றியில் சிறிதாய் பொட்டு, அதற்கு மேல் குங்குமம், அவ்வளவுதான் அவள் ஒப்பனை. ஆனால் அதிலே அவள் பேரழகியாய் தெரிந்தாள். உங்க பேத்திய எனக்கு பிடிக்கிறது பெருசில்ல, உங்க பேத்திக்கு என்ன பிடிக்குமா என்றான் மெல்லமாய். என்ன ராசா அப்படி சொல்லிப்புட்ட? உன்னை யாருக்கு ராசா பிடிக்காது? அவ சும்மா வெள்ளத்தோளுக்காரி அம்பிடுத்த. ஒரு நாள் வெயில்ல நிக்க சொன்னா சுருண்டு விழுந்து புடுவா. ஆனா நீ அப்படியா ராசா? கருப்பா இருந்தாலும் அந்த ஐயனார் கணக்கா சும்மா எடுப்பா இருக்க ராசா. உன்னை பார்த்தா ரோட்ல போற சிறுக்கி கூட திரும்பி நின்னு பார்க்காம போக மாட்டா. இவ என்ன புசுக்கோத்து? ம், அப்ப நீ வேணும்னா அவரை இன்னொருக்கா கட்டிக்க கிழவி, நல்லா தினமும் ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். கிழவிக்கு குசும்ப பாரு. சிடுசிடுத்து விட்டு வேகமாக அறை நோக்கி சென்றாள் வது. அடிய பொட்ட கழுத, நில்லடி, என்ன பேச்சு பேசிட்டு போறது பாரியா அவ என பாட்டி கத்திக் கொண்டிருந்தார். சிவா மெல்ல சிரித்து கொண்டான். அட, அவ போனா போட்டு விடுங்க, நான் உங்களே கட்டிக்கிறேன் என்றான் சிரிப்புடன். பாட்டிக்கோ இந்த வயதிலும் அதை கேட்டு வெக்கம் வந்தது. ஐயோ போராசா, நீ வேற, எனக்கு வெக்கமா இருக்குது. பாட்டி எழுந்து ஓடியே விட்டார்.
தம்பி, சந்திரா ரொம்ப மேலதான் இருக்கு, போங்க தம்பி, மாமியார் புன்னகையுடன் அனுப்பி வைத்தார். வதுவோ குட்டி போட்ட பூனை போல அங்குமிங்கும் நடந்து கொண்டிருந்தாள். அடியே வது, கோபப்பட்டா மொத்த பிளானும் ஃபிளாப் ஆயிடும். முதல்ல நல்ல பிள்ளையா நடிச்சு அம்மா அப்பா எங்க இருக்காங்கன்னு கேட்கணும். அதுக்கப்புறம் அவங்கள கண்டுபிடிச்சு இங்கிருந்து தப்பிக்க வைக்கணும். அதுக்கு கொஞ்சம் அமைதியா இருக்க மாதிரி நடிடி. நீ சந்திரா இல்ல வதுன்னு மட்டும் உன்னை கட்டுனவனுக்கு தெரிஞ்சிச்சு அம்புட்டுதான் என்று புலம்பியபடி நடந்து கொண்டிருந்தாள் சத்தம் வராதபடி. இதையெல்லாம் கதவில் சாய்ந்து கையை மார்புக்கு குறுக்கே கட்டிக்கொண்டு பார்த்து கொண்டிருந்தான் சிவலிங்கம். மேடம் என்ன பண்றீங்க என்று சத்தம் கேட்டு பட்டென்று திரும்பி பார்த்தாள் வது. ஐயோ, இவன் இப்ப வந்தான், நம்ம உளர்னதை பார்த்திருப்பானோ? இல்ல இல்ல இருக்காது, நம்ம மெதுவா தானே பேசணும். மேடம். ஹா, அது ஒன்னும் இல்ல, என் ரூம சும்மா சுத்தி பார்த்துட்டு இருந்தேன் என சமாளித்து வைத்தாள். ஓ சரி, அப்போ உன் ரூமை எனக்கும் கொஞ்சம் சுத்தி காட்டு, நானும் தெரிஞ்சுக்கிறேன். சிவா முன்னே வந்தான். ஆமா, இது பெரிய பேலஸு, இத சுத்தி வேற காமிக்கணும் பாரு என முணுமுணுத்து கொண்டவள், ஹா அதுக்கென்ன, சுத்தி காமிச்சிட்டா போச்சு, வாங்க என்று பல்லை காட்டினாள். இது கட்டில், இது மெத்த, இது சோஃபா, இது மேச என எதையோ பார்த்தவளின் குண்டு கண்கள் அப்படியே விரிந்தது. ஐயோ, மண்டை மேலிருந்து கொண்டே மறந்துட்டோமே என அங்கே சந்திராவும் வதனாவும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படம் இவளை பார்த்து பல்லை காட்டியது. போச்சு, இப்ப மட்டும் இவர் இதை பார்த்தா மொத்தமா அம்புட்டு போச்சு. அத்தியாயம் முப்பத்தி ஐந்து. ஐயோ, இப்ப என்ன பண்றது? எப்படியாவது அந்த போட்டோவை எடுக்கணும். ஆனா அவர் திரும்பி பார்த்துடக்கூடாது. இப்ப என்ன பண்றது? மிக ஆர்வமாக அந்த அறையை சுற்றி பார்த்து கொண்டிருந்த சிவா பட்டென்று திரும்ப போக, ஐயோ திரும்பாதீங்க என்று வது அப்படியே கையை விரித்து கத்தினாள். என்ன? திரும்ப போனவன் அப்படியே திரும்பாமல் ஃப்ரீஸ் ஆகி போய் நின்றான். என்னாச்சு, ஏன் திரும்ப கூடாது? வந்து வந்து ஐயோ வது, ஏதாவது சொல்லி வைடி, திரும்ப போறான் அவன் என்றவளுக்கு இந்த நேரத்தில் எந்த யோசனையும் வரவில்லை. எப்படியாவது அந்த போட்டோவை மறைக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே இருக்க பட்டென்று யோசிக்காமல் அவனை கட்டி அணைத்து விட்டாள். இப்படி திடீரென்று அவள் கட்டி அணைப்பாள் என்று எதிர்பாராதவன் அவளின் முதல் ஸ்பரிசத்தில் அப்படியே உறைந்து போய்விட்டான். அவளின் கம்மல் அவன் கழுத்து மடலை உரசி செல்ல, அவளின் உச்சந்தலை அவன் தாடியில் உரச, அவளிடமிருந்து ஒரு தனித்துவமான வாசத்தை இன்றுதான் உணர்ந்து கொண்டான் சிவா. அவன் அப்படியே கண்களை மூடி அதை உணர்ந்து மெல்ல மெல்ல அவனையும் மீறி அவன் கைகள் அவளை அணைக்கப் போனது. என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்று புரியாதவள் அவனை அணைத்தபடி அப்படியே அந்த போட்டோவினை எடுத்து சேலையில் பதுக்கிக் கொண்டு பட்டென்று அவனை விட்டு விலகி நின்றாள். அவளை அணைக்கப் போன அவனது கரங்கள் பட்டென்று அவள் விலகவும் அப்பட்டமான சோகத்துடன் பின்வாங்கிக் கொண்டது. ஹா, இந்த பக்கம்தான் பால்கனி இருக்கு, போய் பாருங்க, நான் இதோ வந்துடுறேன் மிஸ்டர் லிங்கம் என படபடவென்று பேசியவள் வேகமாக வெளியே ஓடி பட்டென்று அத்தை மகள் பிரகதி மீது மோதி நின்றாள். என்னாச்சு அத்தாச்சி, எதுக்கு இப்படி ஓடி வரீங்க பிரகதி நெற்றியை தடவியபடி கேட்டாள். அத்தாச்சியா? புரியாமல் பார்த்தாள் வது. ஐயோ, நீங்க வதனா அத்தாச்சின்னு மறந்தே போயிட்டேன். நான் எப்பவுமே சந்திராவை அத்தாச்சின்னு கூப்பிடுறதா பழக்கம், அதுதான். சரி சரி, அது இருக்கட்டும். இந்த வேஸ்ட் பொருளெல்லாம் போடுற இடம் எங்க இருக்கு? வது சுற்றும் முற்றிலும் பார்த்தபடி கேட்டாள். ஏன் அத்தாச்சி? கேட்டதுக்கு பதில சொல்டி, சும்மா நொய் நொயின்னு கேள்வி கேட்காம. அதோ அந்த பக்கம் மூணாவது ரூமு என்று கை காட்டினாள். ஆமா, உன் பேர் என்ன? மறந்து போச்சு. பிரகதி. ஆ, ஓகே பிரகதி, நீ போட்டிருக்க ட்ரெஸ் யாரு ஸ்டிச் பண்ணா? ஏன் அத்தாச்சி, நல்லா இருக்கா? நான் தான் ஸ்டிச் பண்ணேன். நைஸ், நல்லா இருக்கு. பிரகதிக்கு வானத்தில் பறப்பது போலவே இருந்தது. இதுவரை அவளிடம் இப்படி யாரும் கூறியது இல்லை. எவ்வளவு அழகாய் ஆடை அணிந்தாலும் ஒரு வார்த்தை கூட நன்றாக இருக்கிறது என்று கூறியது இல்லை. ஆனால் இப்படி அழைத்து சொல்லிவிட்டு செல்வது அவளுக்கு முகத்தில் ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்தது. லாலி லாலி என சோகமான முகத்துடன் வந்தவள் இப்பொழுது முகத்தில் ஒருவித புன்னகை அரும்பி இருக்க ஆடிக்கொண்டு சென்றாள். மூன்றாவது அறையை தேடி கண்டுபிடித்து உள்ளே செல்ல அதுவோ தூசி பிடித்து பாழடைந்து போய் இருந்தது. சப்பா, இதை பாதுகாத்து கொண்டு வரதுக்குள்ள ஐயோடா என இந்த போட்டோவை மறைத்து வைத்தவள் வெளியே வர வாசலிலே நின்று சரவணனை கண்டு ஒரு நொடி இவளுக்கு தூக்கி வாரி போட்டது. ச்சே, பயந்தே போயிட்ட, இந்த பரதேசி ஏன் இங்க வந்து நிக்குது என்றவள் அவனை கண்டு கொள்ளாமல் அறையை சாத்திவிட்டு செல்ல முயற்சி செய்தாள். ஆனால் அவளை வெளியே போக விடாதபடி மறித்து நின்றான் சரவணன்.
நந்து, எப்படி இருக்க? பார்த்து ரொம்ப நாள் ஆன மாதிரி ஏக்கமா இருக்கு. ஒரு நாள்ல இவ்ளோ பாலிசா அழகா மாறுவேன்னு நினைக்கவே இல்ல. நீ என்ன மயக்குற நந்து.
என்றபடி மெல்ல அவளை நெருங்கினான் சரவணன். முக்கியமான சர்ஜரி என்று சற்று முன்தான் ஹாஸ்பிட்டல் கிளம்பி சென்றவனுக்கு அங்கு சென்ற பிறகுதான் நியூஸ் கிடைத்தது, வது மறு வீட்டுக்கு வருகிறாள் என்று. அவ்வளவுதான், ஆபரேஷனையே கேன்சல் செய்துவிட்டு ஓடி வந்து விட்டான். அவ்வளவு வெறி அவள் மீது.
உன் அப்பா மொள்ள மாறி இப்படி உன்னை திடுதிப்புன்னு அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பான்னு எனக்கு தெரியாது. கொஞ்சம் லேட்டா தான் கல்யாணத்துக்கு வந்த. அப்பதான் நடந்த குளறுபடி எல்லாத்தையும் பிரகதி சொன்னான். ஆனா அதை ஏத்துக்கவே முடியல நந்து என்னால. உன் கூட அப்படி வாழணும் இப்படி வாழணும், அணு அணுவா உன்னை அனுபவிக்கணும்னு சின்ன வயசுல இருந்து எனக்குள்ள வெறி ஊறி போச்சு. இப்ப திடீர்னு வந்து நீ எனக்கு இல்லனா அதை என்னால ஏத்துக்க முடியுமா? என்ன ஆனாலும் அவ்ளோ சீக்கிரம் உன்னை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். உன் ஓடுகாலி அக்கா மட்டும் அங்கிருந்து ஒருத்தன் கூட ஓடாம இருந்திருந்தா இன்னைக்கு நீ அவனை கல்யாணம் பண்ணிருக்க மாட்டல்ல.
இந்த இரண்டு நாளும் சந்திரா எங்கும் போகவில்லை. இவர்கள்தான் மறைத்து வைத்துக் கொண்டு நாடகம் ஆடி திருமணம் செய்து வைத்து விட்டார்கள் என எண்ணிக்கொண்டிருந்தாள். ஆனால் அவள் உண்மையில் ஓடிவிட்டாளா? இது வதுவுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. என்ன உளறிட்டு இருக்க? சந்திரா மண்டபத்திலிருந்து உண்மையா ஓடி போயிட்டாளா? வது அதிர்ச்சி மாறாமல் கேட்டாள்.
ஆமா, அந்த ஓடுகாலி ஏதோ அமுக்குனி மாதிரி இருந்துட்டு எப்படி திட்டம் போட்டு எந்த புறம்போக்கு கூட ஓடி போயிட்டா. அதனாலதான் உன்னை புடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கான் உன் அப்பன்.
வது நெற்றியை தேய்த்து கொண்டாள். எப்படி இது எப்படி சாத்தியம்? அவ என்கிட்ட இது வரைக்கும் எதையும் மறைச்சதில்லையே, ஏதோ தப்பா இருக்கே என்று வது எண்ணலானாள்.
நீ எதை பத்தியும் கவலைப்படாத. உன் ஓடுகாலி அக்காவை பிடிக்க எல்லா ஊர்லயும் ஆளை இறக்கிருக்கோம். அவ எங்க இருந்தாலும் கூட்டிட்டு வந்து இங்க தள்ளிடுவாங்க. அதுக்கப்புறம் அவளை அந்த சிவலிங்கத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா பின்ன நீயும் நானும் சந்தோஷமா வாழலாம்.
வது அந்த அறையில் இருந்த மரமேசையின் காலை உடைத்து கூர்மையான பகுதியை உடைத்து கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் அவன் இடுப்பில் வைத்தாள். திடீரென்று நடந்த இந்த நிகழ்வில் அவன் ஒரு நொடி பயந்து விட்டான். என்ன மாப்ள, கண்ணுல மரண பீதி தெரியுது? நீ மட்டும்தான் டாக்டர்னு நினைச்சியா? நானும் டாக்டர் தானே. இப்ப கத்தியே இல்லாம ஆபரேஷன் பண்ணி காட்டவா?
நந்து, விளையாடாத, இது ரொம்ப ஷார்ப்பா இருக்கு
என்றான். அவள் அழுத்திய இடத்தில் சிறிது ரத்தம் வருவதைக் கண்டு பயந்து. <laughs> என்ன பயமா இருக்கா? டாக்டர் இப்படி ரத்தத்தை பார்த்து பயப்படலாமா? எந்த இடத்துல வெட்டுனா வலியே இல்லாம சாகலான்னு சொல்லித் தரட்டுமா?
ஹேய் நந்து
என அவன் பயம் கொண்டான். என்ன பயமா இருக்கா? மவனை செஞ்சிருவ. டேய் டோமரு, பயந்து அழுது ஒப்பாரி வைக்க நான் என்ன சந்திரா நினைச்சியா? வதனா அச்சு பெசராம பண்ணிட்டு போயிட்டே இருப்ப. இன்னொரு முறை என் முன்னாடி வந்து என் அக்காவை தப்பா பேசுனேன்னு வை, சீன் ஆயிடும். என் வழியில குறுக்க வராத, நான் வேற மாதிரி என மிரட்டிவிட்டு வது யாரும் தன்னை பார்த்து விடவில்லை என்பதை உறுதி செய்து கொண்டு வெளியே சென்றாள். சரவணன் காயம்பட்ட இடத்தை மெல்ல பார்த்து சிரித்து கொண்டான்.
பதினெட்டாவது காயம். இதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் இல்ல நந்து. யாருக்கும் பயப்படாத திமிரு தாண்டி உன்னை அடைய சொல்லி உன் திமிர அடக்க சொல்லி என்ன வெறி ஆக்குது. என்னானாலும் சரி, உன்னை விடமாட்டேன். உன்னை அடையாம விடவே மாட்டேன்
என்றான் வன்மமாக. அந்த நள்ளிரவு நேரம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாள் சந்திரா. அப்பொழுது யாரோ சத்தம் கத்தம் கேட்டது. முதலில் அது கனவு என்று அமைதியாக திரும்பி படுத்தவளுக்கு அந்த சத்தம் மீண்டும் கேட்க இப்பொழுது பட்டென்று எழுந்து அமர்ந்து சுற்றி முற்றிலும் பார்த்தாள். உடல் வேறு நல்ல அசதியும் வலியுமாக இருக்க எழுந்து கொள்ளவும் முடியவில்லை. ஆனால் ஒரு ஆணின் அழுகுரல் மட்டும் தெளிவாக கேட்டது. ஐயோ, இவனுங்க யாராவது கொல்ல போறானுங்களோ என அவள் மனதில் பயம் உண்டானது. சிறு தைரியத்தை வரவைத்துக் கொண்டு மெல்ல தடுமாறி எழுந்தவள் சத்தம் வந்த திசையை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள்.
என்ன விட்டுருங்க, எனக்கு பயமா இருக்குது, விட்டுருங்க.
ஒருவன் அழுது கொண்டே கத்தும் சத்தம் இவளுக்கு அருகே போக போக தெளிவாய் கேட்டது. யாரு யாருங்க சத்தம் போடுறது? தைரியத்தை வரவைத்தபடி கேட்டாள்.
என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க, எனக்கு பயமா இருக்கு.
அந்த குரல் அதை மட்டும்தான் விடாமல் சொல்லிக்கொண்டே இருந்தது. அந்த குரல் மாடியிலிருந்துதான் கேட்டது. சுற்றி இருட்டாக இருந்த போதிலும் அந்த நிலா வெளிச்சம் மட்டும்தான் தெரிந்தது.
யாருங்க? பேய் பிசாசு ஏதோ இருக்குமோ என்றவள் கண்ணில் அங்கே ஓரமாய் சுருண்டு போய் கிடந்த ஒரு உருவம் தெரிய பயந்தே போனாள் பெண்ணவள். அம்மா என பயந்து இரண்டடி பின்னால் சென்றவள் அங்கிருந்த உருவத்தைக் கண்டு அப்படியே பயந்து உறைந்து போய் நின்றாள்.
காப்பாத்துங்க
என அந்த உருவத்திடம் இருந்துதான் சத்தம் வந்தது. கடவுளே, என்னை காப்பாத்து என ஒட்டுமொத்த கடவுளையும் துணைக்கு அழைத்து கொண்டுதான் மெல்ல மெல்ல அந்த உருவம் அருகே சென்றாள் பெண்ணவள். மெல்ல சுருண்டு நடுங்கிக் கொண்டிருந்த அந்த உருவம் மீது இவள் கை வைத்தாள். அந்த உருவமோ இவள் கைப்பட்டதும் பட்டென்று இவளை காற்று கூட போகாத வண்ணம் இறுக்கி அணைத்து கொள்ள அந்த திடீர் அணைப்பில் பதறித்தான் போனாள் பெண்ணவள். அவள் பயந்து விலக பார்க்க, ஆனால் ஒரு இன்ச் கூட நகர முடியாத அளவுக்கு அப்படி ஒரு அணைப்பு அது. அந்த உருவம் அவள் கழுத்து வளைவில் முகம் புதைத்தது. யாருங்க நீங்க, தள்ளுங்க என்று இவள் விலக பார்க்கும் நேரம் மீண்டும் ஒரு சத்தம்.
குருவி, என்னை விட்டு போயிடாத, பயமா இருக்கு குருவி
என அவன் உருகிய அழைப்பில் அப்படியே சப்தமின்றி சிலையாகி போனாள் பெண்ணவள். அத்தியாயம் முப்பத்தி ஆறு.
குருவி, என்னை விட்டு போயிட மாட்டதானே
என்றவன் அழைப்பில் அவனை விலக சென்றவளின் கரங்கள் அப்படியே நின்றது.
எனக்கு பயமா இருக்கு குருவி, என்னை விட்டு போயிடாத, என் கூடவே இரு
என இன்னும் அவளுடன் ஒன்றி போனான் குரு. யாருவ? என்னானது இவனுக்கு? அதெல்லாம் இப்பொழுது அவள் சிந்தையில் இல்லை. அவன் ஒரு மழைக்கு தாயிடம் அடங்கும் குஞ்சு போல அவளுள் அடங்கி போயிருந்தான். அவளும் அன்னை போல அவனுக்கு அடைக்கலம் கொடுத்து விட்டாள். அவள் கரங்கள் அவனை அணைக்கவும் இல்லை, விலகவும் இல்லை. அவன் உடல் நடுங்கிக் கொண்டிருந்தது. அவன் எதையோ எண்ணி மிகவும் பயந்து போயிருப்பான் போலும். எங்க? சற்று நேரம் கழிந்ததும் அவள் மெல்ல அவன் தோளில் தட்டி எழுப்பினாள். அவனோ அவள் உடல் சூட்டில் உறங்கிப் போயிருந்தான். இப்பொழுது அவனிடம் எந்த முனகல் சத்தமும் இல்லை. அவள் தோளில் உறங்கியவன் சரிந்து கீழே விழப்போக சட்டென்று அவனை தாங்கி பிடித்தவளுக்கு அவ்வளவு ஆச்சரியம். இவனா? காட்டில் இருக்கும் புலியைப் போல எப்பொழுது பார்த்தாலும் உரிமை கொண்டே அவன் கடைக்கண் பார்வையால் அனைவரையும் மிரட்டி வைப்பது? சந்திரா அதிர்ச்சி மாறாமல் அவன் முகத்தையே உற்று பார்த்து கொண்டிருந்தாள். அவன் முன்னே குரு குழந்தை போலவே உறங்கிக் கொண்டிருந்தான். அவன் விழித்திருந்தால் அவனை பார்க்கவே இவளுக்கு பயமாக இருக்கும். ஆனால் உறங்கும் பொழுதோ ஏதோ பூனைக்குட்டி போல அவ்வளவு சாந்தமான முகம் அவனுக்கு. என்னாச்சு இவனுக்கு? ஏன் இப்படி கத்துனா? எதுக்கு இங்க வந்து படுத்திருக்கான்? கனவு கண்டிருப்பானோ? இல்ல தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்குமோ? இப்ப என்ன பண்றது? இப்படியே விட்டுட்டு போயிருவோமா? ஒருவேளை நம்ம போனா மறுபடியும் கத்துவாரோ? என்ன பண்ணலாம்? பேசாம விடிற வரைக்கும் இவருக்கு துணையா இருப்போமா? ஆனால் அவளுக்கு ஒரு சந்தேகம் வந்தது.
ஏன் இவ்வளோ பெரிய வீட்டுல யாருமே இல்ல? அவளுக்கு தெரியாதல்லவா, குரு இரவு நேரத்தில் யாரையும் அங்கே தங்க அனுமதிப்பது இல்லை. அனைவரும் வெளியே இருக்கும் கெஸ்ட் ஹவுஸில் தான் இருக்க வேண்டும். பேசாம போயிருவோம், அப்புறம் ஏன் இங்க தங்கனன் கூட திட்டுவாரு என எழுந்து கொள்ள முயற்சி செய்தாள். ஆனால் அவளால் எழுந்து கொள்ளத்தான் முடியவில்லை. அவன் சந்திராவின் முந்தானையை பிடித்தெழுத்து கைக்குள் வைத்து உறங்கிக் கொண்டிருக்கிறான். இதென்ன சோதனை ஏன் அவள் முந்தானையை அவனிடமிருந்து உருவிக்கொள்ள முயற்சி செய்தாள். ஆனால் அவன்தான் விடவே முடியாது என்பதைப் போல அவ்வளவு உறுதியாக அந்த சேலையை பிடித்து கொண்டானே. அவளுக்கு டயர்டாகி போனது. பேசாம சேலையை உறிஞ்சு போட்டு போவோமா? ஹா, என்னமோ பத்து சேலை வச்சிருக்க மாதிரி உறிஞ்சு போட்டு போவோமான்னு கேக்குற. இருக்கது ஒரு சேலையா, இதே உறிஞ்சு போட்டு போனா அப்புறம் அரை நிர்வாணமா தான் இருக்கணும் அம்மணி என அவள் மனசாட்சி அவளை பார்த்து கேலி செய்தது. வேறு வழி இல்லை, அசதி வேறு அவளை வாட்டி எடுத்தது. மெல்ல அந்த மாடி திண்டில் சாய்வாக அமர்ந்தவள் அப்படியே மெல்ல உறங்கியும் போனாள். நல்ல உறக்கத்தில் இருந்த சந்திரா தூக்க கலக்கத்தில் மெல்ல கையை கீழே வைத்து அவன் மீது தலை வைத்து சாய்ந்து படுத்தாள். குருவும் நல்ல உறக்கத்தில்தான் இருந்தான். அந்த நள்ளிரவு நேரம் தொல தொல பனியன் மட்டும் அணிந்திருந்ததால் அந்த பனிக்காற்று அவன் உடலை தழுவி செல்ல குளிர் தாங்க முடியவில்லை அவனால். எப்பொழுதும் இரவில் போர்வையை கையால் துளாவி எடுப்பவன் இன்றும் போர்வை எடுக்கும் நோக்கத்தில் தூக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதா என்று துளாவி பார்த்தான். அப்பொழுது பக்கத்தில் போர்வை அல்ல, பதுமைதான் ஓவியமாய் உறங்கிக் கொண்டிருந்தாள். அந்த முந்தானை கையில் பட அதை பிடித்து இழுத்தான். உடன் வந்தது முந்தானை மட்டுமல்ல, பெண்ணவளும் தான். நல்ல உறக்கத்தில் இருந்ததால் அவளுக்கு எந்த நினைவும் இல்லை. அப்படியே முந்தானையுடன் சேர்ந்து பெண்ணவளும் அவன் மீது பூவை போல வந்து விழுந்தாள். நல்ல உறக்கத்தில் இருந்தவனுக்கு அவளை மெத்தை போல மெத்து மெத்தென்று இருந்தாள் போலும். அவளை வாரி இறுக்கி தன்னுள் புதைத்து கொண்டான். குளிருக்கு இதமாய் அவளும் அவனுள் அடங்கி போனாள். நீண்ட நாட்கள் கழித்து ஒரு இதமான நல்ல உறக்கத்தை தழுவியிருந்தான் குரு. அவன் மார்பில் தலை வைத்து துயில் கொண்டிருந்தாள் சந்திரா. அவனின் கரங்கள் அவளை இறுக்கி அணைத்திருந்தது. மெல்ல மெல்ல சூரியன் ரெஸ்ட் எடுத்து டியூட்டிக்கு வந்துவிட்டான் போலும். விடியல் அழகே மலர்ந்தது. காலை வெயில் சுல் என்று முகத்தில் பட முதலில் கண் விழித்தது என்னவோ குருதான்.
நைட்டு சரக்கு போட்டு மாடிக்கு வந்து படுத்துட்டேனா?
என முகத்தில் விழுந்த சூரிய ஒளியை பார்க்க முடியாமல் கண்கள் கூச இடது கை கொண்டு கண்ணை மறைத்து கொண்டவன் அப்பொழுதுதான் கண்டான் தன் மார்பில் துயில் கொண்டிருந்த சந்திராவை. அம்மையப்பன், சிவலிங்கம் மற்றும் சரவணன், பழனி என ஆண்கள் அனைவரும் சாப்பாடு மேசையில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். குடும்பத்தில் ஆரம்பித்து தொழிலில் வந்து நின்றனர்.
வயல்ல என்ன மாப்பிள போட்டிருக்கீங்க? போன வாரம் உங்க தோப்பு பக்கமா போனேன். கரும்பு பருத்திலாம் போட்டிருப்பீங்க போலயே, நல்லா விளைஞ்சு நிக்குது. இருந்தாலும் ஒரு மருந்து அடிங்க, அப்பதான் பூச்சி வைக்காது.
என அம்மையப்பன் ஆலோசனை கூறினார்.
ஆமா மாமா, அம்மா நெல்லு நாலஞ்சு ஏக்கருக்கு நட்டிருக்கோம் மாமா. இன்னும் ஒரு வாரத்துல கருது பொறக்கணும். கருது சாஞ்சு போய் நிக்குது. அப்படியா மாப்ள, வண்டியை விட்டு பொறுக்கி விடுங்க. ஏன் சொல்றேன்னா நமக்கு செலவு மிச்சம், முக்கியமா கூலி மிச்சம் பாருங்க. நான் இப்ப அஞ்சு ஆறு வருஷமா வண்டியை விட்டு பெருக்கி விட்டுருவேன். வேலையாளுக்கு கூலி கொடுத்து டீ காஃபி வாங்கி கொடுத்துன்னு அதுலயே அம்புட்டு காசு அழிஞ்சிரும் போல
என அம்மையப்பன் ஏதோ பெரிய காமெடி சொன்னது போல சிரித்து கொண்டார். இதையெல்லாம் வேண்டா வெறுப்பாக சமையல் கட்டில் நின்று தக்காளி நறுக்குகிறேன் என்ற பெயரில் வேறு வழி இல்லாமல் கேட்டுக்கொண்டிருந்தாள் வதனா. விருந்துக்கு வந்த பிள்ளை இப்படித்தான் வேலை வாங்குவீங்களா என கடுப்பாகத்தான் கேட்க வாய் வந்தது. ஆனால் கொஞ்ச நாளைக்கு நல்ல பிள்ளையாக நடித்தால்தான் அம்மா எங்க இருக்காங்க என்று தெரிந்து கொள்ள முடியும் என வேறு வழி இல்லாமல் வேலை செய்கிறேன் என்ற பெயரில் வந்து நின்றவள் கையில் கத்தி கொடுத்து தக்காளி வெங்காயம் நறுக்க வைத்து விட்டார் சாரதா. இது கத்தி புடிச்சு ஆபரேஷன் பண்ண வேண்டிய கை, இத போய் கத்தி புடிச்சு வெங்காயம் நறுக்க வச்சுட்டாங்களே. என்னதான் ஊருக்கே ராஜானாலும் வீட்டுக்கு தொடப்ப கட்டதாண்டி. அந்த மாதிரிதான் என்னதான் பொம்பளை பெரிய கலெக்டரா இருந்தாலும் கூட வீட்லயும் கூட்டி பெருக்கி அம்பிட்டு வேலையும் செஞ்சாதான் பொம்பளைக்கு லட்சணம் என்று சாரதா அறுவை சாரி சாரி அட்வைஸ் செய்ய துவங்கி விட்டார். இதுக்கு பேசாம அப்படியே போயிருவோமா என்று கடுப்பாகத்தான் வந்தது. ஆனால் பொறுமை முக்கியம் வது என இழுத்து பிடித்த பொறுமையுடன் வெங்காயத்தை நறுக்கிக் கொண்டிருந்தாள். இது வெறும் வெங்காயம் இல்ல, அம்மையப்பன் என உள்ளே கருகி கொண்டாள்.
ஏண்டி சாம்பாருக்கு வெங்காயம் நறுக்க சொன்னா கூட்டுக்கு மாதிரி நறுக்கி வச்சிருக்க? என்னத்த படிச்சு கிழிச்சியோ, ஒரு வெங்காயம் வெட்ட தெரியலையே. உன் மாமியார் வீட்டுல எங்களை தானே ஒழுங்கா வளர்க்கலன்னு சொல்லுவாங்க.
சாரதா அவள் நறுக்கிய வெங்காயத்தை தனியே எடுத்து வைத்துவிட்டு வேறு வெங்காயத்தை எடுத்து கொடுத்தார். இதென்ன வம்பா போச்சு, இதெல்லாமா காலேஜ்ல சொல்லி தருவாங்க?
முதல்ல அந்த பெரிய பெரிய காலேஜ்ல சொல்லி போடணும். பொம்பளை பிள்ளைக்கு படிக்க சொல்லி தரீங்களோ இல்லையோ, வீட்டு வேலைய சொல்லி தர சொல்லி
என சாந்தி சிரித்து கொண்டார்.
என்ன மதினி, நான் சொல்றது சரிதானே? ஆமா சாந்தி, அப்படி பண்ணாதான் அந்த பொம்பளை பிள்ளைங்க அதையாவது கத்துப்பாளுங்க. இவளுங்க படிச்சு பட்டம் வாங்கி மட்டும் நமக்கு என்ன சம்பாரிச்சு போட போறாளுகளா? வீட்டு வேலை கத்துக்கிட்டா போதாது, அதோட அவளுக்கு புகுந்த வீட்டுல நம்ம திட்டு வாங்க வேண்டாம் பாரு.
அவ்வளவு பொறுமை காத்தும் வதுவால் அதற்கு மேல் முடியவில்லை. நீங்க ஒன்னும் கவலைப்பட வேண்டாம், ஏன்னா என்னை வளர்த்தது என்னோட அம்மா மகாதான், அவங்க தான் என் அம்மா. அதனால என்ன புகுந்த வீட்டுல திட்டினாலும் புகழ்ந்தாலும் அது எங்க அம்மா மகாவத்தான் சேரும் என்று சாரதாவுக்கு மட்டும் கேட்கும்படி அவர் காதில் ஓதியவள் மீண்டும் அவள் வேலையை தொடர்ந்தாள். இவ்வளவு நேரம் சாரதா முகத்தில் இருந்த புன்னகை பட்டென்று மறைந்து போனது. கலங்கிய விழிகளுடன் மகளை திரும்பி பார்த்தார்.
ஏண்டி இன்னுமா அங்கே சமையல் நடக்குது?
அம்மையப்பன் சத்தம் போடவும் சாரதா வேகமாக கண்ணை துடைத்துக் கொண்டார். இதோ வரணுங்க என அவசரமாக சமைத்த பொருளையெல்லாம் தூக்கி கொண்டு சாப்பாடு மேடைக்கு ஓடினார். நடப்பது, பறப்பது, நீந்துவது என அனைத்து வகையும் அந்த சாப்பாடு மேடையில் வைக்கப்பட்டது. ஆண்கள் அனைவரும் சாப்பிட வந்து அமர்ந்தனர்.
சவி, நீயும் வா.
லிங்கம் வதுவை சாப்பிட அழைத்தான்.
அட, அவ அப்புறம் சாப்பிடுவா மாப்ள, நீங்க சாப்பிடுங்க.
அம்மையப்பன் பதில் கூறினார்.
ஏன் அவ இப்ப சாப்பிட்டா என்ன மாமா?
அட, எங்க வீட்ல ஆம்பளைங்க சாப்பிட்ட அப்புறம்தான் மாப்ள பொம்பளைங்க சாப்பிடணும்.
கறியை எடுத்து வாயில் வைத்தபடி அம்மையப்பன் கர்வமாய் சொன்னார்.
ஆனா விருந்து எனக்கு மட்டும் இல்ல, எங்க ரெண்டு பேருக்கும் தானே மாமா. ஆமா மாப்ள, ஆனா அவ அப்புறம் பொட்டச்சிங்க கூட சாப்பிடட்டும், நீங்க சாப்பிடுங்க மாப்ள
என அம்மையப்பன் இப்பொழுது மீனை வாயில் வைத்து இழுத்தார். வந்ததே வதுவுக்கு கோபம். அதென்ன பொட்டச்சி என்று அவள் கையை முறுக்கும் நேரம் சாப்பாட்டில் கை வைக்கப் போன லிங்கம் சாப்பாட்டில் கை வைக்காமல் அப்படியே எழுந்தான். ஐயோ மாப்பிள்ள, என்னாச்சு? அம்மையப்பன் மற்றும் சாரதா பதறினார்கள்.
என் பொண்டாட்டி சாப்பிடும்போதே, அதாவது நீங்க சொன்ன மாதிரி அந்த பொட்டச்சிங்க சாப்பிடும்போதே நானும் சாப்பிடுறேன் மாமா
என்றவன் பட்டென்று எழுந்து கை கழுவி விட்டான். முறுக்கிய வதுவின் கைகள் அப்படியே தளர்ந்து அவள் கண்கள் இப்போது லிங்கம் வசமானது.
இன்னைக்கு கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கதை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அப்படியே வீடியோவை லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த கதையோட தொடர்ச்சி அடுத்த வீடியோல வரும். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஆர்ஜே மோனிகா.